ராகு கேது பாம்பு சம்பந்தப்பட்ட கோயில்லாம் நம்ம போகிறோம், அரவம் சம்பந்தப்பட்ட கோயில்லாம் போகிறோம் அப்படின்னு நம்ம பால் கொடுக்கணும்.
ஓ
பால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 லிட்டர் பால் கொடுக்கணும். நம்மளோட கர்ம வினைகள் நோய்கள் வந்து அகலப்பெறத்துக்கு அந்த பால் கொடுக்கணும். ஆமை வந்து பார்த்திங்கன்னா நம்ம குபேரனோட வாகனம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா குபேரனுக்கு ஒரு பிரியமானது ஊறுகாய் ஆமை அதெல்லாம். அதனால் ஆமை ரிங்கு போடக்கூடாது அப்படின்லாம் இல்லாமல் தாராளமாக போடலாம். தேங்காய் எண்ணெய்க்கும் நிறைய உத்தம சக்திகளை நம்ம வீட்டுக்கு ஈர்க்கக்கூடிய தன்மை அப்படின்றது இருக்குது. ரொம்ப விசேஷம் வாராகிக்கும் விநாயகர் பெருமானுக்கும் ஏற்றுறது. ஸோ வீட்டில் ஏற்றுறாங்க, தாராளமாக ஏற்றல, எந்த தப்பும் இல்லை, தைரியமாக ஏற்ற சொல்லு. திருப்பரங்குன்ற முருகப்பெருமானை யாரெல்லாம் தரிசிக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சொந்தம் பந்துக்கள் எல்லாம் அவங்கள விட்டு போகவே போகாது.
ஓ
அப்படி ஒரு விஷயம் இருக்குது திருப்பரங்குன்றம் முருகப்பெருமானுக்கு. எனக்கே ஜாதகத்தில் ராகு உச்சம். அந்த மாதிரி ஒவ்வொரு வீட்லேயும் சின்ன சின்ன ஒரு குறைபாடுகள் அப்படின்றது இருக்க தான் செய்யும். பட் இருந்தாலும் என்ன அப்படின்னா அந்த வீட்டில் நான் ஈஸ்வர பிரதிஷ்டை பண்ண பின்னாடி பெருசாக எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் கிடையாது.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்களுடைய ஆதரவு தான் எங்களுக்கு வந்து புது புது கேள்விகளையும் உங்களுக்கான பலன்களையும் சொல்ல வைக்குது அப்படின்னே சொல்லலாம். அதற்காகவே உங்களுக்காகவே வந்து உங்களுடைய சந்தேகங்களை நம்முடைய நிபுணர்கள் இங்க உங்களுக்காக சொல்லித்தரதுக்காக காத்துட்டு இருக்காங்க. இன்றைக்கு அதே மாதிரி உங்களுடைய சில கேள்விகள் கமெண்ட் செக்ஷன்ல இருந்து நாங்கள் எடுத்து வச்சிருக்கோம். இது குறித்த விளக்கங்களை தரதுக்காக மருத்துவர் மற்றும் அஸ்ட்ராலஜர் தீபா அருளாளன் மேம் நம்ம அரங்கத்துல இணைந்திருக்காங்க. வாங்க வரவேற்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
நிறைய பேருக்கு நிறைய கேள்விகள் இருந்தாலும் ஒரு சில கேள்விகளை நாங்கள் வந்து தொகுத்து வச்சிருக்கிறோம். குறிப்பா முன்னுரிமை அடிப்படையில பழைய எபிசோட்ஸ்ல யாரெல்லாம் கேட்டிருக்காங்களோ அவங்களதெல்லாம் நம்ம வந்து எடுத்திருக்கோம். முதல் கேள்வி வந்து பவானி தனசேகரன் அப்படிங்கிற நேயர் வந்து சொல்லியிருக்காங்க மேம்.
ம்
3 வருடங்களா பேச்சு வரல, சாப்பிட முடியல, தண்ணி கூட குடிக்க முடியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
மூச்சு விடுறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. சின்ன வயதுல இருந்தே உழவார பணி தான் நான் செஞ்சுட்டு இருக்கேன். இருந்தும் ஏன் அடியனுக்கு இந்த மாதிரியான ஒரு நிலைமை? அவரோட பேர் பவானி, ரோகிணி நட்சத்திரம், ரிஷபராசி, விருச்சிகம் லக்னம், மதுரை 3:42 AM 3/1/1985 கொடுத்துருக்காங்க.
ஆனாம்மா இப்போ நீங்கள் சொல்கிறத வந்து தேதி, பிறந்த ஊர் எல்லாம் போட்டு பார்க்கும்போது அவங்க சொன்ன ராசியும் நட்சத்திரமும் வரலம்மா. என்ன வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேஷ ராசி, கார்த்திகை நட்சத்திரம், 1ஆம் பாதம், விருச்சிக லக்னம்.
சரிம்மா. ஆனா லக்னம் சரியா இருக்கு.
லக்னம் சரியா இருக்கு,
ஒருவேளை டேட் ஆஃப் பர்த் எதனாச்சும் மாறி இருக்கலாம், இல்ல பிறந்த ஊர் மாறி இருந்தாலும் நம்மளுக்கு வந்து நட்சத்திரமும் ராசியும் மாறுபடும்.
ராசியும் மாறி வரும்.
ம்
அப்போ இப்போ இதுவே வந்து நம்மளுக்கு கரெக்டாக வரலன்னும் போது ஏதோ ஒரு தப்பு, மேபி அவங்க சொல்றது தப்பாக இருக்கலாம், இல்லை நம்ம பிறந்த ஊர் வந்து சரியா இல்லாமல் இருக்கலாம்.
ம் ம்
அப்போ நம்ம இதை வச்சு சொல்ல முடியாதும்மா.
ம்
இவங்க சாப்பிட முடியல, தண்ணி கூட குடிக்க முடியல, ஆனால் உழவார பணி தான் செய்கிறேன் அப்படின்னு இருக்காங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா அன்னதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க, அன்ன தரித்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எதனால ஏற்படுது அப்படின்னாமா, இப்போ அவர் வந்து உழவார பணியில தான் அவங்க இருக்காங்க. நம்ம அவங்க மனசை காயப்படுத்தக்கூடாது, கஷ்டப்படுத்தக்கூடாது. ஆனால் தெரிஞ்சுக்கணும் என்னன்னாமா, இப்போ நிறைய பேர் வந்து சாப்பாடை வந்து வேஸ்ட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா?
ம்
இந்த சாப்பாடை வேஸ்ட் பண்ணுறது, நிறைய சாப்பாடு நம்மளுக்கு வசதி இருக்குது, வாய்ப்பு இருக்குன்னு சாப்பாடை நிறைய வந்து தூக்கி கொட்டுறது, இந்த மாதிரியெல்லாம் செய்கிறாங்க பார்த்தீங்களா? சாப்பாட்டுக்குன்னு ஒரு மரியாதை கொடுக்கறது இல்லை, அரிசிக்குன்னு ஒரு மரியாதை கொடுக்கறது இல்லை, இந்த மாதிரி பல விஷயம் செய்கிறாங்க பார்த்தீங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அன்னபூர்ணியனோட கோவத்துக்கு நம்ம ஆளாகிறது, சரிங்களா? அப்போ அந்த மாதிரி நம்ம பூர்வ ஜென்மத்தில் செஞ்சிருந்தா இந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் இந்த ஜென்மத்தில் அவர் ஒரு நல்ல வேலை செய்கிறாங்க, உழவார பணி அப்படின்றது பகவானோட திருவடியிலேயே இருக்கிறது. இதுக்கு தீர்வு அப்படின்னாமா அந்த அன்னபூர்ணி தாயாரை வழிபாடு பண்றது அப்படின்றது தாம்மா தீர்வு. அப்ப அன்னபூர்ணி தாயாரை வழிபாடு பண்ணணும், பரமேஸ்வரனை வழிபாடு பண்ணணும். பொதுவாக வந்து பாருங்கம்மா, நம்மளோட கர்ம வினைகள்னால நம்மளுக்கு நோய் வருது அப்படின்னா, இப்போ அவங்களோட ஜாதகம் நம்மளுக்கு கரெக்டாக இருந்தா நம்ம என்ன பண்ணலாம்னாமா, ருணரோக சத்ருஸ்தானம் அப்படிம்பாங்க. ஜாதகம் ராசி கட்டம் எடுக்கிறோம், அதுல 6ஆம் பாவம் ருணரோக சத்ருஸ்தானத்துல என்ன கிரகம் இருக்கு அப்படின்னு பார்த்து அந்த கிரகத்தை பிரீத்தி பண்ணா இதுல இருந்து வெளியே வந்துட முடியுமா? சிலருக்கு ஜாதகமே இருக்காது இல்லைங்களா?
ம்
சிலருக்கு ஜாதகமே இருக்காது. இப்போ இவங்களதே நம்மளுக்கு கரெக்டாக எடுக்க முடியல, அவங்க கொடுத்த டைம்னால மாறி காமிக்குது. மேபி அவங்களே தப்பா சொல்றாங்களா, தப்பா கணிச்சிருக்காங்களான்னு தெரியல. பட் இருந்தாலும் இந்த மாதிரி கண்டே பிடிக்க முடியல அப்படின்னும் போது வந்து பாத்தீங்கன்னா ஜாதகமே இல்லை, பிறந்த நேரமே இல்லை, எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்றவங்க கூட வந்து பாத்தீங்கன்னா என்ன பிரச்சனை, இப்போ இவங்களுக்கு சாப்பிட முடியல, பேச முடியல, தண்ணி கூட குடிக்க முடியல, அப்ப சிரமம் இருக்கு.
மூச்சு விடுறதுலயும் சிரமம் இருக்கு.
அப்போ வந்து பாத்தீங்கன்னா அன்னபூர்ணி தாயாரை நம்ம ஆத்மார்த்தமா வழிபாடு பண்ணும்போது நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கான பிராப்தத்தை அவ ஏற்படுத்தி கொடுப்பா. பொதுவா வந்து சொல்லுவாங்கம்மா, யாரெல்லாம் அன்னபூர்ணியை வந்து தொடர்ந்து வழிபாடு பண்றாங்களோ அவங்களுக்கு எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் சாப்பாட்டுக்கு பஞ்சம் இருக்காது அப்படிம்பாங்க.
ம்
அதே மாதிரி யாரெல்லாம் ஈசனை வழிபாடு பண்றாங்களோ அவங்க வம்சத்துக்கே சாப்பாட்டுக்கு, துணிக்கு, உறைவிடத்துக்கு பஞ்சம் இருக்காது.
அவங்க மானத்துக்கு பங்கோன்றது வராது. இது வந்து சிவ வழிபாட்டில் உண்டு. அப்போ இவங்க நம்மளுக்கு இவங்களை பற்றி முழு விவரம் தெரியல அப்படின்னும் போது அவங்களுக்கு 100% ஹெல்ப் பண்ண முடியல. பட் இருந்தாலும் இந்த வழிபாடு 100க்கு 1000% பலன் கொடுக்குமா. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அன்னபூர்ணி தாயாரை டெய்லி பாராயணம் பண்ணும். இதுக்கு வந்து பாருங்க, அன்னபூர்ணிக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாஸ்திர நாமங்கள் இருக்கு, 108 போற்றிகள் இருக்கு, அன்னபூர்ணி தாயாரோட காயத்ரி இருக்கு. அவங்களுக்கு எது முடியுமோ அதை செய்யணுமா. அதே மாதிரி சோமவாரம் ஆனா ஈசன் கோயிலுக்கு போயிட்டு சிவபெருமானுக்கு ஒரு 50 ml நெய், இவங்க போக முடியல அப்படின்னாலும், ஆனா அவங்க உழவார பணி தான் செய்யறேன்னு சொல்லியிருக்காங்க, அப்ப வேலைக்கு போறாங்கன்னு தான் அர்த்தம். முடியும்னா இவங்க கையால கொண்டு போய் பரமேஸ்வரனுக்கு ஒரு 50 ml நெய் கொடுத்து, நெய்யை விளக்கு கூத்த வேண்டாம், ஈசனுக்கு அபிஷேகத்துக்கு பயன்படுத்திக்கோங்க, என்னோட கர்ம வினைகள் குறைக்கிறதுக்கு எனக்கு பிரச்சனை இருக்கு, அதுக்காக கொடுக்குறேன் அப்படின்னு அவங்க சொல்லி கொடுத்தாமா அவங்க அதுக்கு யூஸ் பண்ணிப்பாங்க. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நெய் கொடுக்கணும். அதே மாதிரி பாருங்க, இந்த நாகஸ்தலங்கள் இருக்கு பார்த்தீங்களா. நாகஸ்தலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஈசனோட பெரும்பாலான ஸ்தலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த ராகுகேது Dosha Nivarthi ஸ்தலம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஈச ஸ்தலங்கள்ல ராகுகேது Dosha Nivarthi பூஜை அப்படின்றது செய்ய தான் செய்வாங்க. அவங்க ஊர் பக்கத்துலயும் அந்த மாதிரி ஏதாவது ஈஸ்வரனோட ஸ்தலம் இருக்கும். அந்த கோயிலுக்கு பொதுவாக ராகுகேது பாம்பு சம்பந்தப்பட்ட கோயில்லாம் நம்ம போகிறோம், அரவம் சம்பந்தப்பட்ட கோயில்லாம் போகிறோம் அப்படின்னு நம்ம பால் கொடுக்கணும்.
ஓ,
பால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 லிட்டர் பால் கொடுக்கணும். நம்மளோட கர்ம வினைகள் நோய்கள் வந்து அகலப்பெறத்துக்கு அந்த பால் கொடுக்கணும். இந்த 3 வழிபாடு பண்ணாங்களாலேம்மா ஏறக்குறைய 90 நாள்ல அவங்களுக்கு விடிவு காலம் அப்படின்றது பிறக்கும். இதுக்கும் மேலே முடியும் அப்படின்னா அவங்க அவங்க ஜாதகத்தை இன்னொரு முறை கரெக்டாக அனலைஸ் பண்ணலாம். ஆனால் வழிபாடு இதுவே கவர் ஆகிடும், பயப்பட வேண்டாம்.
நிச்சயமா மேம். என்ன ரொம்ப வந்து ஒரு வருத்தப்பட்டு உழவார பண்ணி தான் செய்யற எனக்கே இந்த நிலைமை அப்படின்றத கேட்டிருந்தாங்க.
அது எதனாலம்மா?
கட்டாயமா அதுதான் அவங்களுக்கு விடிவு காலத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்குன்னு சொல்லலாம்.
உண்மை உண்மை. நம்ம இந்த ஜென்மத்துல செய்யறது தானம்மா நம்மளுக்கு தெரியுது. நம்ம பூர்வ ஜென்மத்துல என்ன பாவம் செஞ்சோம் தெரியல இல்லைங்களா?
ஆமா.
அப்ப இந்த ஜென்மத்துல நான் வந்து 4 பேருக்கு நல்லது சொல்றேன், பூர்வ ஜென்மத்துல நான் ஏதோ karma பண்ணவே தானே மனுஷ பிறப்புன்னு எடுத்திருக்கேன் இல்லைங்கன்னா மனுஷ பிறவின்றது எடுத்திருக்க மாட்டோமே.
ம் ம்
நல்லதும் கெட்டதும் கலந்து செய்யவே தானம்மா நம்ம மனுஷ பிறப்பு எடுத்திருக்கோம்.
மனுஷ பிறவி எடுத்திருக்கோம்.
அதனால தெரியல, இந்த வழிபாடு செஞ்சா அது மாறும்மா, கவலைப்பட வேண்டாம்.
நிச்சயமா கவலைப்படாதீங்க. கட்டாயமா வழிபாட்டு முறைகளை பின்பற்றுறதுக்கு கொஞ்சம் முயற்சி செய்யுங்க. தீர்வுகள் உங்களுக்காகவே காத்துட்டு இருக்கு. அடுத்ததா வந்து பார்த்தி பாண்டியன் அப்படிங்கிறவங்க எழுதியிருக்காங்க. ஆனா அவங்களோட பேர் அதுதானா அப்படிங்கிறது தெரியல, ஐடியில அதுதான் இருக்கு.
சரி சரி.
மேடம், எங்களோட வீட்டுக்கு வாடகைக்கு ஆட்கள் வந்து பார்த்துட்டு போறாங்க, ஆனா மீண்டும் அவங்க திரும்பி வரவே மாட்டேங்கிறாங்க.
ம் ம்
இதுக்கு என்ன காரணம்? அதாவது வாடகைக்கு வீடு விடணும்னு நினைக்கிறாங்க, வாடகைக்காரர்கள் வரதில்லை. ப்ளீஸ் எங்களுக்கு ஒரு பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். அது எதனாலம்னாம்மா வீட்டில் வந்து நேர்மறை ஆற்றல்கள் கம்மியாக இருக்குது, எதிர்மறை ஆற்றல்கள் ஜாஸ்தி இருக்குது அப்படின்னு அர்த்தம்.
ம்
இதுக்கு 2 விதமான வழிபாடு செய்யலாமா. ஒன்று வந்து பாருங்க, ஒன்று வந்து ஜஸ்ட் ஒரு சின்ன விஷயம், சிம்பிள் மெத்தடாலஜி. அது என்னன்னா, வாரத்தில் 2 நாள் வந்து வீடு வந்து கல்லுப்பு போட்டு மெழுகணும்.
கல் உப்பு போட்டு கண்டிப்பாக மெழுகணும். மெழுகிற அன்னைக்கு என்ன பண்ணணும்னா ஒரு கட்டி கற்பூரத்தை எடுத்துக்கணும். கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா வெண்கடுகு எடுத்துக்கணும். மெழுகிட்டு அந்த கற்பூரத்தை வந்து நுணுக்கி வீட்டினோட மூலைகளில் நாலா பக்கமும் எந்த வீடு அவங்க வாடகைக்கு
வாடகை விடுறாங்களோ?
விடணும்னு விருப்பப்படுறாங்களோ அந்த வீடு அவங்க அவங்க வீட்டில் செய்ய போகிறாங்க. அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கல்லுப்பு போட்டு மெழுகிட்டு வாரத்தில் 2 நாள் இல்லை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இவங்க போய் ரெகுலராக மெழுகிட்டு வரணும். வீடு மாடியிலேயே கூட இருக்கலாம் இல்லைங்களா? மெழுகிட்டு கொஞ்சம் வெண்கடுகும் கல்லுப்பு அந்த கட்டி கற்பூரம் கொஞ்சம் தூள் பண்ணி ஒவ்வொரு மூலையிலையும் போட்டுடணும். போட்டுட்டு அந்த இடத்துல உட்காந்து மகாலட்சுமியினோட ஒரு வழிபாடு, மகாலட்சுமி காயத்ரி 108 முறை படிக்கலாம். இல்லைன்னா கனகத்தாரா ஸ்தோத்திரம் படிக்கலாம். இல்லைன்னா மகாலட்சுமி அஷ்டகம் படிக்கலாம். இது வந்துமா தொடர்ந்து 21 நாள் செஞ்சாங்கன்னா அந்த வீட்டுக்கு அழகா வந்துருவாங்கம்மா, சௌக்கியமா வாழ்வாங்க. வரவங்களும் நல்லா வாழ்வாங்க, இவங்களுக்கும் வருமானம்ன்றது கிடைக்கும்மா.
நிச்சயமா மேம். அது நம்ம கடுகும் இதுவும் போடுறோம் இல்லையா, கற்பூரம், அதை என்ன மேம் பண்ணணும்?
ம் ம் அது வந்துமா இப்போ மறுநாள், அதாவது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இவங்க மெழுகிட்டு வராங்க. மெழுகிட்டு அந்த இடத்துல டெய்லி வந்து வழிபாடு பண்றாங்க. மெழுகிறது ஒரு நாள் விட்டு தான் செய்கிறாங்க. அந்த மொதல் நாள் செஞ்சுட்டு வர்றது மறுநாள் போய் வழிபாடு மட்டும் பண்ணிட்டு வராங்க. அதுக்கு மறுநாள் பெருக்கி திருப்பி மெழுகணும்ல, அதை எடுத்து போய் வாரி வீசி தூக்கி போட்டுடணும்.
ஓ,
அந்த வெண்கடுகு வந்து அப்படியே கொட்டக்கூடாது, முறத்துல வச்சு தூக்கி வீசி போடணும். அது செதறி விழணும்.
தூக்கி செதறி விழணும். ஒரு இடமா குவியெல்லாம் நம்ம வந்து வச்சிடக்கூடாது.
அது செய்யணும். வைக்கக்கூடாது, வைக்கக்கூடாது. யாராவது மெரிச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு ப்ராப்ளம் வரும் இல்லம்மா, அதனால மெரிக்கக்கூடாது.
ஓகே, அதனால வந்து இதை செய்தாக்க கட்டாயமா இவங்களுக்கு மட்டும் இல்லை, பார்த்துட்டு இருக்கோங்க யாரு வந்து வீட்டுக்கு வாடகைக்கு ஆள் வரலன்னு நினைச்சாலும் இந்த பரிகாரத்தை நம்ம செய்யலாம்.
இதை பரிகாரம் செய்யலாம், செய்யலாம்.
அடுத்ததா மணிமேகலை செந்தில்குமார் அப்படிங்கிற நேயர், மேம் டாட்டாய்ஸ் அதாவது ஆமை வந்து சில்வர் ரிங் போடலாமா அப்படின்னு கேட்குறாங்க.
ம் போடலாமா, போடலாம்.
ம்.
பொதுவாக வந்து பாருங்க, சிலர் சொல்லுவாங்க ஆமை பூந்த விடும். யாராவது ஒருத்தவங்க ஒத்து வராதவங்க நல்லவங்க இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அவங்க பேர் வந்து அரசின்னு வச்சுக்கோங்களேன், சும்மா ஒரு பேருக்கு ஒருத்தவங்களை கமெண்ட் அடிக்கணும், அவங்களோட என்ன அலைகள் சரியில்லை, என்ன ஓட்டம் சரியில்லை, அவங்களுக்கு பெருசாக ராசி இல்லை அப்படின்னா வீட்டுக்கு அவங்க வராங்க, குடுத்தனம் வரத்து கேட்குறாங்க அப்படின்னா, ஐயோ குடுத்தனம்லாம் விட்டுறாத, வாடகைலாம் விட்டுறாத, ஆமை பூந்த வீடும் அரசி பூந்த வீடும் ஒன்று அப்படிம்பாங்க. காரணம் என்னன்னா அவங்க வந்து ஆமை பூந்தா மாதிரி வீடு கெட்டு போயிடும் அப்படிம்பாங்க. ஆனா ஆமை வந்து பாத்தீங்கன்னா நம்ம குபேரனோட வாகனம்.
ம்.
அப்போ வந்து பாத்தீங்கன்னா குபேரனுக்கு ஒரு பிரியமானது ஊறுகாய் ஆமை அதெல்லாம். அதனால ஆமை ரிங்கு போடக்கூடாது அப்படின்லாம் இல்லாம தாராளமா போடலாம். அப்படி பார்த்தா இப்ப இந்த நெகட்டிவிட்டி எடுக்கிறதுக்கு அவுல் ஐ, அந்த ஆந்தையினோட கண் வச்சு ரிங்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, போடலாம்.
கண்ணு,
ஆனா வந்து பாருங்க, இதெல்லாம் வந்து அப்படியே போடுறதை விட இப்ப அவங்க ஆமை ரிங்கு கேட்குறாங்க இல்லைங்களா, ஆமை மோதிரம் இல்லைங்களா, அந்த மோதிரத்தை அப்படியே போடுறதை விட அந்த மோதிரத்தை குபேரனோட காலடியில வச்சு குபேர மந்திரம் பாராயணம் பண்ணலாம்.
ரிங், ஆமா, மோதிரம்
குபேர மந்திரம் அப்படின்றது நிறைய இருக்குமா. ராஜாதி ராஜாய பிரசகிய சாயினே நமோயம் வைஸ்ரவணாய குர்மஹே சமை காமான் காம காமாய மஹ்யம் காமேஸ்வரோ வைஸ்ரவணோ ததாத் குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நமக. இது ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரமா. இல்லைன்னா ஓம் குபேராய நமக, ஓம் யக்ஷராஜாய நமக, இந்த மாதிரி சிம்பிளான மந்திரம் 108 முறை சொல்லிட்டு அவங்க வந்து வியாழக்கிழமையான அந்த மோதிரத்தை எனர்ஜைஸ் பண்ணலாம்.
போதும்.
எப்படின்னா வியாழக்கிழமை தோறும் 108 முறை போட்டு அதை போடும்போது குட் லக் வரும், நல்ல ஒரு குட் வைப்ஸ் வரும்.
ஓகே.
இப்போ அவங்க சிம்பிளாக போட்டிருக்காங்க இல்லையா, இந்த மாதிரி பண்ணி போடும்போது அதனோட அதிர்வலைகள் ரொம்ப நல்லா இருக்கும், நம்மளுக்கு பாசிட்டிவிட்டி நிறைய இருக்கும். அதனால நம்மளுக்கு வருமானம் அப்படின்றது தங்கு தடை இல்லாமல் வரும். நம்ம உழைச்சாதான் வரும், அதில் எந்த விஷயமும் இல்லை.
ம்.
நீ எவ்வளோ உழைச்சாலும் இப்போ உழைக்கிறவன்லாம் பெரிய ஆள் ஆயிடுறானா, புத்திசாலி எல்லாம் பெரிய ஆளா இருக்கானா?
நிச்சயமா
இல்லையே. அந்த மாதிரி ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்றத சேர்த்து கொடுக்குமா அப்படி போடும்போது.
நிச்சயமா.
அதே மாதிரி அதை வந்து மோதிர விரல்ல தான் போடணும், நடு விரல்ல போடக்கூடாது, மோதிர விரல் போடணும்.
வேற எந்த விரல்லையும் போடக்கூடாது. தடைகளை நிச்சயமா தகர்த்து கொடுக்கறதுக்கு அந்த மோதிரம் வந்து போடலாம்.
நம்ம எனர்ஜைஸ் பண்ணி போடணும்,
எனர்ஜைஸ் பண்ணணும், அது முக்கியமான ஒரு விஷயம்.
முக்கியமானது. ம் ம்
கட்டாயமா ட்ரை பண்ணுவாங்க நான் நினைக்கிறேன். Hi, this is Sujatha. After entering new own house, all my relatives, friends, neighbours all become my enemy. What is the reason?
ம் ம்
Asked so many members, they didn't answer. Please give the solution. புது வீட்டுக்கு போயிருக்காங்க, அதுக்கப்புறம் எல்லாருமே விரோதி ஆயிட்டாங்கன்றாங்க.
ஆ ஆ
ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸு, பக்கத்து வீட்டுக்காரங்க, அக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாருமே வந்து எதிராக திரும்பிட்டாங்க.
ம்
யாரை கேட்டும் வந்து எனக்கு சொல்யூஷன் கிடைக்கல, ஏதாவது என்ன செய்யணும் அப்படிங்கிறத வந்து கேட்டிருக்காங்க.
கரெக்டுமா. இது வந்து எதனால அப்படின்னா, ஒரு சிலர் சொல்லுவாங்க, இது வந்து நீங்க பெரிய வீடு கட்டிட்டீங்க அதனால பொறாம அப்படின்னு சொல்லலாம்.
ம்
ஆனா எல்லா சொந்தமும் விலகாது இல்லம்மா.
ம்
நம்மளை சுத்தி இருக்க சொந்தம் பந்தம் பந்துக்கள் எல்லாம் விலகுறாங்க, நம்மளை விட்டு போறாங்க அப்படின்னா நம்மளை சுத்தி ஏதோ ஒரு ஆரா, ஒரு நெகட்டிவ் ஆரா வருது.
ம்.
அது மேபி அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பூமி வந்து இது மனசை சஞ்சலப்படுறதுக்குலாம் இல்லை, அந்த வீட்டில் ஏதோ ஒரு சின்ன நெகட்டிவிட்டி அப்படின்றது இருக்கலாம். அப்போ இதுக்கு வந்து என்ன ஒரு பரிகாரம் அப்படின்னா, திருப்பரங்குன்றம் போயிட்டு முருகப்பெருமானை பார்த்துட்டு வரணும். திருப்பரங்குன்றம் முருகப்பெருமானை யாரெல்லாம் தரிசிக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொந்தம் பந்துக்கள் எல்லாம் அவங்கள விட்டு போகவே போகாது.
ஓ.
அப்படி ஒரு விஷயம் இருக்குது திருப்பரங்குன்றம் முருகப்பெருமானுக்கு. ஸோ அந்த மாதிரி போயிட்டு வழிபாட்டு பண்ணிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வீட்டில் முருகரோட கவசம் ஏதாவது ஒன்று பாராயணம் பண்ணணும். அதில் ஒன்று கந்த சஷ்டி கவசம், அப்படி இல்லைன்னா சண்முக கவசம். ஆனால் ரொம்ப அதீத உத்தமானது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா கந்த சஷ்டி கவசம். அந்த வீட்டில் ஏதோ ஒரு சின்ன நெகட்டிவ், இப்போ அவங்களுக்கு வருத்தம் வரும், ஐயோ நம்ம வீட்டில் நெகட்டிவ் இருக்குன்னு சொல்லிட்டாங்களே கஷ்டமா இருக்கே அப்படிலாம் பயப்பட வேண்டாம்.
ம். ஆ.
அம்மா ஒவ்வொரு பூமிக்கும் சில சில தோஷங்கள் அப்படின்றது இருக்கதாம்மா செய்யும். இப்போ இவங்க யோசிக்க வேண்டாம். இப்போ எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா, எங்கள் வீடு வந்து பார்த்தீங்கன்னா ராகு அண்ட் கேதுனோட நம்பர்,
ஓகே.
ராகு கேதுனோட நம்பர் 4/7.
ம்.
எங்கள் வீட்டு நம்பர் 4/7 தான்.
7. ஆ.
அந்த வீட்டில் ரொம்ப சௌக்கியமாக இருக்கிறது நான் மட்டும்தான் இருப்பேன்.
ம்.
எங்கள் வீட்டில் எங்கள் ஹஸ்பண்ட்கானா இருக்கட்டும், என் குழந்தைக்கானா இருக்கட்டும், அந்த வீட்டில் வரும்போது சம் சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்க தான் செய்யும். ஆனால் எந்த வித காம்ப்ளிகேஷனும் இல்லாமல் இருக்கிற ஒரே ஜீவன் நான் தான் அந்த வீட்டில். ஏன்னாம்மா எனக்கே ஜாதகத்தில் ராகு உச்சம். அந்த மாதிரி ஒவ்வொரு வீட்லேயும் சின்ன சின்ன ஒரு குறைபாடுகள் அப்படின்றது இருக்க தான் செய்யும். பட் இருந்தாலும் என்ன அப்படின்னா அந்த வீட்டில் நான் ஈஸ்வர பிரதிஷ்டை பண்ண பின்னாடி பெருசாக எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் கிடையாது. அந்த வீடு வாங்கினால என் குழந்தைக்கு வந்து காம்ப்ளிகேஷன்ஸ் இருந்துகிட்டே இருந்துச்சு.
காரணம் என்னன்னா, ஒவ்வொரு பூமியிலையும் சின்ன சின்ன தோஷங்கள் அப்படின்றது இருக்க தான் செய்யுது. இப்போ வந்து பாருங்க, முன்ன சுடுகாட்டா இருந்திருக்கும், இப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா மெயின் காம்ப்ளெக்ஸாக இருக்கும், ஃப்ளாட்டாக இருக்கும்.
ஆமா, ஃபிளாட்டா இருக்காங்க.
அப்போ அந்த சின்ன ஒரு இடைஞ்சல் அப்படின்னு இருக்க தானே செய்யும். இதை பார்த்து சுதா வருத்தப்பட போறாங்க. வருத்தப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. நம்ம வந்து முருகப்பெருமானை பார்த்துட்டு வந்து டெய்லி முருகப்பெருமானை வேண்டிக்கணும். என் சொந்தமும் பந்தமும் என்னை கூடி முதல்ல மாதிரி என் கூட பழகணும் அப்படின்னு வேணாலே போதுமா. இது ரொம்ப ஈஸியாக வந்து சார்ட் அவுட் பண்ணிடலாம், கவலைப்பட வேண்டியதில்லை.
நிச்சயமா சுஜாதா ரொம்ப கவலைப்பட்டு எழுதியிருந்தாங்க. அவங்களுக்கான அழகான விஷயங்கள் நீங்க சொல்லி கொடுத்துருக்கீங்க.
ம் ம்
ஃபாலோ பண்ணுங்க சுஜாதா, திருப்பரங்குன்றம் போயிட்டு வந்துருங்க.
ம்
அடுத்து அமிர்த சரஸ்வதி அப்படிங்கிற நேயர், தேங்காய் எண்ணெயில விளக்கு ஏற்றலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ம் தாராளமாக ஏற்றலாமா. விநாயகர் வழிபாடுக்கு தேங்காய் எண்ணெய் உகந்தது. வாராகி தாயாரோட வழிபாட்டுக்கு தேங்காய் எண்ணெய் உகந்தது. மேபி அவங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கானா ஆடி எண்ணெய் வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், தென்னந்தோப்பா இருக்கும்னு நினைக்கிறேன், அதனால கேட்குறாங்க. தாராளமாக ஏற்றலாமா, எந்தவித குறைபாடும் இல்லை. பாம் ஆயில் ஏற்றக்கூடாது, ரீஃபைண்ட் ஆயில் ஏற்றக்கூடாது. மற்றபடி நிறைய எண்ணெய்களுக்கு நிறைய வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் பலன் இருக்க தான் செய்யுது. அந்த மாதிரி தேங்காய் எண்ணெய்க்கும் நிறைய உத்தம சக்திகளை நம்ம வீட்டுக்கு ஈர்க்கக்கூடிய தன்மை அப்படின்றது இருக்கு. ரொம்ப விசேஷம் வாராகிக்கும் விநாயகர் பெருமானுக்கும் ஏத்துறது. ஸோ வீட்டில் ஏத்துறாங்க, தாராளமாக ஏற்றல, எந்த தப்பும் இல்லை, தைரியமாக ஏற்ற சொல்லு.
நிச்சயமா பார்த்துட்டு இருக்கிற நேயர்கள் கூட விநாயகர் பெருமானுக்கான ஒரு வழிபாட்டு முறையோ இல்ல வாராகி அம்மன் வீட்டுல இருக்காங்கன்னா கட்டாயமா வந்து ஒரு தேங்காய் எண்ணெயில விளக்கேத்துறது விசேஷமான ஒரு பலன்களை கொடுக்கும்.
ஏத்துறது விசேஷம். ம்
அடுத்ததா மேம், எங்க வீட்டுல கோவிலுக்கு பொங்கல் வைக்க போகும்போது பல்லி இறந்து கிடந்தது, அது என்ன சகுனம் அப்படின்னு சொல்லிட்டு மகாலட்சுமி அப்படிங்கிற நேயர் கேட்டிருக்காங்க.
ம் ம் இதை ஏம்மா கவலைப்படுவானே? பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் பல்லி இறக்குது அப்படின்னா என்ன ரீசன்னாம்மா, நம்ம வீட்டுக்கு ஏதோ ஒரு கெட்டது வரப்போகுது, அதை வாங்கி ஒரு சிறு உயிர் இறக்குது அப்படின்னு. நம்ம வந்து குலதெய்வத்துக்கு பொங்கல் வச்சுட்டு வந்துட்டோம் இல்லைங்களா? அந்த பல்லி இறக்குறதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா எதிர்மறை ஆற்றல்களை அது எடுத்துக்கின்னு குடும்பத்துக்கு நேர்மறை ஆற்றல்களை கொடுக்குது அப்படின்னு தான். கவலைப்படவே வேண்டியதில்லை. அந்த வீட்டில் அவங்க பாட்டு நிறை வழிபாடு செய்யட்டும், ஒன்றும் யோசிக்கிறதுக்கு இல்லைம்மா.
நிச்சயமா மேம், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கேள்விகள் இருந்தது, சிலருக்கு கலக்கங்களும் இருந்தது. எல்லாத்தையும் போக்குற மாதிரியான பரிகாரங்களையும் வழிபாட்டு முறைகளையும் ரொம்பவே அழகா நம்ம நேயர்களுக்காக சொல்லி கொடுத்துருக்கீங்க. நேயர்களை நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். உங்களுக்கும் கேள்விகள் இருக்கா? என்ன வழிபாட்டு முறைகளை நம்ம பின்பற்றணும், என்ன பரிகாரங்கள் செய்யணும், இல்லப்பா எனக்கு சின்னதா வந்து ஒரு வரவு வரணும் அப்படின்னா கூட உங்களுடைய கேள்விகளை தாராளமா நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல கொடுக்கலாம். அதற்கான விளக்கங்கள் எப்பவும் போல காத்துட்டு இருக்கு. இன்றைய நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு நம்ம நேயர்களுடைய அனைத்து விதமான கேள்விகளுக்கும் விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றிமா.
நன்றி.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு.
அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.